வணக்கம். இன்னைக்கு என்ன காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சுலபமாக வீட்லேயே எப்படி அரை மணி நேரத்தில் idly dosa maavu அரைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். idly dosa maavu அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி ulundhu தான் மெயினாக தேவை. நான் வந்து இங்கே 3 விதமான அரிசி வச்சுருக்கேன். என்ன அரிசின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து idly அரிசி. இது வந்து idly, நான் வந்து அரிசி கடையிலேருந்து idly குருணை அரிசி அப்படின்னு நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு அது கிடைக்கலன்னா idly அரிசியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது என்னென்னா புழுங்கல் அரிசி, இது வந்து பச்சரிசி, அப்புறம் இது வந்து ulundhu, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த கப் தான் வந்து இதை மெஷர் பண்ணி போட போகிற கப்பு. இந்த கப்போட வால்யூம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 250 ml. இது வரைக்கும் எடுத்திங்கன்னா 200 ml, இது ஃபுல்லாக எடுத்திங்கன்னா 250 ml. So நான் வந்து 4 கப் ஆஃப் ரைஸுக்கு 1 கப் ஆஃப் ulundhu யூஸ் பண்ண போகிறேன். ஒரு 4 கப்பு அரிசிக்கு 1 கப்பு ulundhu யூஸ் பண்ண போகிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த 3 அரிசி வச்சுருக்கேன். இந்த 3 அரிசியை எப்படி எடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 கப், அதாவது இந்த 250 ml கப்பில் வந்து 3 கப்பு idly குருணை அரிசியும், அரை கப்பு புழுங்கல் அரிசியும், அரை கப்பு பச்சரிசியும் எடுக்க போகிறேன். எடுத்துட்டு 4 மணி நேரத்துக்கு அரைக்க போகிறதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த மூணையும் ஊற போட்டுருவேன். ஊற போட்டு 3 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இதோட சேர்த்து உளுந்தையும் ஊற போட்டுருவேன். சேர்த்தே ஊற போட்டுருவேன். இது வந்து நம்ம அரை மணி நேரத்துலேயே இதை வந்து அரைச்சி முடிச்சிடலாம். டோட்டலாக அரை மணி நேரத்துலேயே அரைச்சி முடிச்சிடலாம். நான் யூஸ் பண்ண போகிற கிரைண்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ultra wet grinder யூஸ் பண்ண போகிறேன். என்னோட கிரைண்டர் வாங்கி 5 இயர்ஸ் ஆகுது. 5 இயர்ஸ் ஆகியும் என்னால் 30 மினிட்ஸ்லேயே, அதாவது அரிசி மட்டும் 1 kg எடுத்துக்கிட்டு ulundhu வந்து 1/4 kg எடுத்துக்கிட்டேன்னா என்னால் 30 மினிட்ஸில், டோட்டலாக 30 மினிட்ஸில் என்னால் idly dosa maavu அரைச்சி முடிக்க முடியும். ultra wet grinder வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கப்ஸும் இது ஹாஃப் கப்பும் இது ஹாஃப் கப்பும் எடுத்து இந்த பாத்திரத்தில் போட போகிறேன். போட்டு 3 மணி நேரம் அரிசி ஊறினதுக்கப்புறம் அதோடு சேர்த்து ulundhu சேர்த்து ஊற போடுவேன். ஊற போடும் போது என்ன பண்ணுவேன்னா, ulundhu போட்டதுக்கப்புறம் ஒரு 3 டைம்ஸ் உளுந்தையும் அரிசியும் சேர்த்தே கழுவி வெளியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த தண்ணியில் அரைக்க போகிறோமோ அதோட தண்ணி, அந்த தண்ணியையே ஊற்றிடுவேன். இப்போ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு, அதாவது டோட்டலாக ரைஸ் மட்டும் 1 kgயும் 1/4 kg ulundhu, இந்த மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளோ தண்ணி அரைக்கிறதுக்கு டோட்டலாக தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் தண்ணி தேவைப்படும். அதனால நான் இதில் வந்து இந்த அரிசியும் உளுந்தையும் கழுவி போட்டதுக்கப்புறம் 1.5 லிட்டர் தண்ணி நேராக இதில் ஊற்றி அதுக்கப்புறம் 1 மணி நேரம் ஊற விட்டுருவேன். ஊற விட்டதுக்கப்புறம் மொத்தமாக கிரைண்டரில் போட்டு 30 மினிட்ஸ் நடுவில் நடுவில் வந்து ரொம்ப கிண்டணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. ஒன் டைம் சைடில் இருக்கிறத வந்து தள்ளி விட்டால் போதும். அதுக்கப்புறம் 30 மினிட்ஸில் நம்மளோட மாவு ரெடி. இப்போ இதை வந்து இந்த மாவை வந்து இன்னும் டைல்யூட் பண்ணணும். 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன் இந்த அரிசிக்கு. இதை வந்து டைரெக்டாகவே புளிக்க வச்சுட்டு இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியே தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது தோசைக்கு இன்னும் டைல்யூட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த டைல்யூஷன்லேயே தோசையும் நல்லா வரும், இட்லியும் நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி குருணை அரிசியை வந்து எடுத்திருக்கேன். 3 கப் இட்லி குருணை அரிசி போட்டிருக்கேன். இப்போ இந்த ஒரு கப்பில் அரை கப்பு புழுங்கல் அரிசியும் அரை கப்பு பச்சரிசியும் இருக்குது, அதையும் நான் போட்டுடுறேன். இப்போ டோட்டலாக வந்து இதில் 1 kg of rice இருக்குது. இந்த 1 kg of ரைஸை வந்து டேப் வாட்டரில் ஊற போட போகிறேன். இப்போ நான் அரிசியை ஊற போட்டேன், டேப் வாட்டரில் தான் ஊற போட்டிருக்கேன். கடைசியாக உளுந்தையும் போட்டுட்டு கழுவுனதுக்கப்புறம் தான் நல்ல தண்ணியில் ஊற போட போகிறேன். அதாவது அரைக்க போகிற தண்ணியில் நான் ஊற போட போகிறேன். அது வரைக்கும் நான் வந்து டேப் வாட்டரில் தான் ஊற போட்டிருக்க போகிறேன் 3 ஹவர்ஸும். நான் ஏன் கழுவி ஊற வைக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசியில் வந்து எப்படியும் பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் போட்டு தான் வந்து நம்மளுக்கு வந்திருக்கும். அதனால கொஞ்ச நேரம் ஊறுனா அந்த பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் தண்ணியில் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். வந்து நான் வந்து போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே வந்து கழுவிடுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் உளுந்தில் இருக்கிற ப்ரோட்டீன் அந்த சத்து வந்து ஊற போட்டுட்டு கழுவுனோன்னா போயிடும் அப்படின்றதுனால நான் வந்து இதை கழுவியே ஊற போட்டுருவேன். அதனால உளுந்தை போட்டதுக்கப்புறம் உடனே இதை எல்லாத்தையும் சேர்த்து கழுவிட்டு ஊற போட்டுற வேண்டியதுதான்.
நான் போடுறேன்.
இதுலயே போட்டுடணுமா?
Thank you Adish. அரிசியும் உளுந்தையும் கழுவி எடுத்தாச்சு. இப்போ 1.5 லிட்டர் தண்ணி போட்டு ஊற வச்சிடலாம். தண்ணி போட்டு இப்போ ஊற வச்சாச்சு. இனி 1 மணி நேரம் ஊறட்டும், அப்புறம் வந்து அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4 ஹவர்ஸ் ஊறி இருக்கு. அரிசியும் உளுந்து வெந்தயம் எல்லாமே சேர்த்து ஊற போட்டிருக்கோம் 4 மணி நேரம். அரிசி அதில் 4 மணி நேரம் ஊறி இருக்கு, உளுந்து 1 மணி நேரம் ஊறி இருக்கு. இதுதான் ultra wet grinder. இப்போ இந்த கிரைண்டரில் வந்து இது எல்லாத்தையும் அப்படியே கொட்ட போகிறேன். கொட்டிட்டு அரைக்க போகிறேன். அரைக்கும் போது 4 to 5 table spoons teaspoons வந்து உப்பு ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் 30 மினிட்ஸ் தான் ஆகும். எக்ஸாக்டாக இதை அரைச்சி முடிக்கிற 30 மினிட்ஸ் தான் ஆகும். அரைச்சி முடித்தோன்னா நம்ம சுத்தமாக வீட்டிலேயே செஞ்ச மாவு தயாராகிடும். இப்போ பார்க்கலாம். இதை நான் வந்து இந்த இதை வந்து ஃபுல்லாக வந்து இதுக்குள்ளே மாற்ற போகிறேன்.
இப்போ வந்து இதில் இருக்க அரிசி எல்லாத்தையும் எடுத்து கிரைண்டரில் போட்டாச்சு. இனி இதை க்ளோஸ் பண்ணி அரைக்க விட வேண்டியதான். வச்சு இப்படி அமுக்கணுன்னா ஒரு லாக் சத்தம் கேட்கும். அதுக்கப்புறம் பவர் ஆன் பண்ண வேண்டியதான். கிரைண்டர் ஓட ஆரம்பிச்சிடும். நீ எக்ஸாக்டாக 30 மினிட்ஸில், இடையில ஒரு 15 மினிட்ஸில் சைடில் இருக்கிறதெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 30 மினிட்ஸில் ஆஃப் பண்ணி மாவை வாரிடலாம். வாரினதுக்கப்புறம் இந்த கிரைண்டரில் எல்லா மாவையும் எடுத்ததுக்கப்புறம் கழுவி எடுக்கிறதுக்காக அந்த 1.5 லிட்டரில் ஒரு அரை கப்பு தண்ணியை நிறுத்தி வச்சுருக்கேன். இந்த அரை கப்பு தண்ணி வச்சு இந்த கிரைண்டரை கழுவி எடுத்து திருப்பி இந்த மாவுலேயே கொட்டிடுவேன். ஸோ இந்த 1.5 லிட்டர் தண்ணியில் தான் இந்த அரை கப் தண்ணியை எடுத்து தனியாக வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கரெக்டாக மாவு அரைக்க ஆரம்பித்து 10 நிமிஷம் தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளே மாவு ஆல்மோஸ்ட் நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நான் சைடில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் தள்ளி விட்டுடுறேன். தள்ளி விட்டுட்டு அரிசி இப்போ வந்து ரவை கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்குது. இந்த ரவை மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்குது. இப்போ இந்த கையில் வந்த மாவை வந்து வேஸ்ட் பண்ணாமல் கையை வந்து இந்த சைடில் தண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் கழுவிக்கோங்க. ஏன்னா இது வந்து திருப்பி நம்ம மாவுக்குள்ளே தான் போக போகுது இந்த தண்ணி. இப்போ இதில் வந்து நான் வந்து உப்பு ஆட் பண்ண போகிறேன். இப்போ இந்த ஸ்பூனில் வந்து ஒரு லெவலாக எடுத்தால் ஒரு 5 ஸ்பூன்ஸ் போடலாம். ஹீப்டாக எடுத்தால், அதாவது மேடேற்றி எடுத்தால் ஒரு 4 ஸ்பூன்ஸ் போடலாம். நான் இப்போ வந்து கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உப்பு எல்லாத்தையும் கிரைண்டரில் போட்டுட்டேன். இதே பொடி உப்பாக இருந்தால் கடைசியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கல் உப்பு போடுறதுனால நான் இப்போவே வந்து மாவு அரைக்கும் போதே சேர்ந்து அரைட்டோன்னு விட்டுட்டேன். இனி ஒரு 20 நிமிஷம் கழித்து வந்து பார்ப்போம் எப்படி அரைஞ்சிருக்குன்னு. 30 மினிட்ஸ் எக்ஸாக்டாக 30 மினிட்ஸ் போதும், இது நல்லா அரைஞ்சி முடிஞ்சிடும். இப்போ மாவு அரைக்க தொடங்கி 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து எப்படி கன்சிஸ்டன்சி இருக்குன்னு பார்ப்போம். நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி 30 மினிட்ஸில் கரெக்டாக கிடச்சிருச்சு. அவ்வளோதான். கையை வந்து பக்கத்தில் இருக்க தண்ணியில் கழுவிக்கலாம்.
இனி நான் வந்து ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கிரைண்டரில் இருக்க மாவை இதில் மாற்ற போகிறேன். மாற்றி இதை வந்து ஒரு மாவை வந்து புளிக்க வைக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி நைட்டுனா நாளை காலையில் எப்படி ஃபர்மெண்ட் ஆகி மேலே வந்திருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு நெக்ஸ்ட் இதை எப்படி நான் பிரித்து வைக்கிறேன், எப்படி இதில் idly நல்லா வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நாளைக்கு சொல்கிறேன். இப்போ வந்து மாவை அரைச்சிட்டேன். கிரைண்டர்லேருந்து அந்த ட்ரம் எடுத்து மாவை அரைச்சி இதில் போட்டிருக்கேன். இதுதான் இந்த கன்சிஸ்டன்சி. இதில் வந்து இட்லியும் நல்லா வரும், தோசையும் நல்லா வரும். இதை ஃபர்மெண்ட் ஆகிறதுக்காக இன்றைக்கி நைட்டு விட போகிறேன். இனி நாளை காலையில் தான் வந்து பார்க்க போகிறேன். ஆனால் என்னென்னா, ஒருவேளை வந்து டெம்பரேச்சர் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நம்ம காலையில் பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய மாவு கீழே கொட்டியிருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நம்ம மாவு எடுத்து வச்சுருக்க பாத்திரத்தை விட பெரிய அளவில் உள்ள ஒரு தட்டை வந்து கீழே எடுத்து வச்சிடணும். கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வைக்கும் போது என்ன ஆகும்னா, ஓவர்ஃப்ளோ ஆனாலும் அது வந்து நம்ம அந்த தட்டில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தட்டுலேருந்து வாரி எடுத்து திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக தரைக்கு போயிடும். அப்புறம் நம்மளுக்கு அது வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ நம்ம கொட்டாமல் இருக்கிறதுக்காக கீழே ஒரு தட்டு போட்டு நைட்டுக்கு வைக்கிறேன்.
6 மணி நேரம் ஆயிருக்கு. மாவு நல்லா புளிச்சு மேலே வந்திருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவை வந்து நல்லா கிண்டி விட்டுருவேன். கிண்டி விட்டு இறங்குனதுக்கப்புறமா இந்த மாவுலேருந்து கொஞ்சத்தை வந்து இந்த தூக்கு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருவேன். இதில் எடுத்து வச்சதை வந்து இந்த வாரம் முடியும் போது கடைசி 2 நாள், அதாவது இந்த மாவு வந்து காலி ஆகிற டைமில் வந்து காலி ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பேன். இதில் எடுத்து யூஸ் பண்ணும்போது இதிலிருந்து பண்ணுற idly வந்து சாஃப்டாக தான் வரும். ஏன்னா வந்து நான் புளிச்சதுக்கப்புறம் கைப்படாமல் எடுத்து வச்சிடுறேன். இது வந்து அப்பப்போ வெளியில் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுவேன், dosa போடுறதுக்கு, idly போடுறதுக்குன்னு. இப்போ இதை அரைச்ச இன்னைக்கு, நேற்று அரைச்சிருக்கேன், இன்னைக்கு நாளைக்கு இதுலேருந்து idly போட்டால் நல்லா வரும். அதுக்கப்புறம்லாம் idly போட்டிங்கன்னா ஹார்டாக தான் வரும். ஆனால் ஒரு 5th day 6th டே கூட இதுலேருந்து idly போட்டிங்கன்னா நல்லா வரும். ஸோ வந்து இதில் என்ன ட்ரிக்குன்னா, நம்ம வந்து ரொம்ப புளிக்க புளிக்க idly நல்லா வராது. அதனால் கைப்படாமல் மாவை எடுத்து வச்சுட்டு இதுலேருந்து idly போட்டிங்கன்னா 5th day 6th டேலாம் idly போட்டிங்கன்னா நல்லா வரும். இதுவே பெரிய பாத்திரமாக இருந்துச்சுன்னா நல்லா நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் என்ன எத்தனை வாட்டி வேணாலும் idly போட்டுக்கலாம். இப்போ எனக்கு வந்து இதில் எடுத்து வச்சுக்கிட்டேன்னா 2 நாளைக்கு idly போடுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நிறைய பார்க்குறேன், எல்லாருமே ஒரு 60% மக்கள் வந்து கடையில் அந்த மாவு அரைச்சி விற்கிறாங்க, அதுதான் வாங்குறாங்க.
அது தெரியல எந்த தண்ணி போடுறாங்க, என்ன போடுறாங்க, ஏது போடுறாங்க. கிரைண்டரில் அரைக்கிறதே ஒரு 30 minutes தான் ஆகுது. ஸோ அதனால் வீட்டிலேயே அரைச்சி பயன்படுத்துவோம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற முக்கால்வாசி பொருட்கள் வந்து கலப்படமாகவும் நல்லது இல்லாததாகவும் தான் இருக்குது. இட்லின்ற ஒரு விஷயம் வந்து 6 மாத குழந்தையிலேருந்து 90 வயசு ஆனாலும் சாப்பிட்ற ஒரு பொருள். அதனால அதை நம்ம வந்து கண்டிப்பாக வீட்டிலேருந்தே தயார் பண்ணி நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கெல்லாம் 30 மினிட்ஸில் எப்படி அரைக்கிறதுன்னு இப்போ தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி அரைச்சி பாருங்கள் உங்களோட இதில் கிரைண்டரில். மேபி உங்கள் கிரைண்டர் ஒருவேளை ரொம்ப நல்ல கிரைண்டராக இருந்தால் 30 மினிட்ஸ்க்கு முன்னாடியே கூட முடிஞ்சிடலாம், இல்லை கொஞ்சம் நேரம் எடுக்கலாம். ஆனால் இது மாதிரி அட்லீஸ்ட் கலந்து போட்டால் நல்லா வராதுன்னு சொல்லுவாங்க idly. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கலந்து போட்டாலும் idly நல்லா தான் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவுலேருந்து idly dosa இல்லாமல் இட்லியும் தோசையும் கண்டிப்பாக பண்ணலாம். அதில் அது தவிர வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
காட்டு சாஃப்டாக இருக்கா, இது பஞ்சு மாதிரி இருக்கான்னு காட்டு.